அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் Latha, B S C maths M B A H R. இன்றைக்கி நான் பாகற்காய் சமைக்கலான்னு பாகற்காய் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாகற்காயில் நிறைய நாம் செஞ்சு சாப்பிடலாம். இதில் என்ன பெரிய விசேஷம்னா, நாம் பாகற்காயை சமைச்சு சாப்பிட்றத விட நாம் பாகற்காயை நம்ம ஜூஸாக சாப்பிடும்போது நிச்சயமாக அதில் கிடைக்கிற பலன்கள் அப்படின்றது நம்ம சமைச்சு பாகற்காயில் கிடைக்கிற பலன்களை விட மிக மிக அதிகமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு காய். மேலும் பாகற்காயை சாப்பிட்டா நம் கண் பார்வை மேம்படுத்துவதில் பாகற்காய் பெரிய பங்கு இருக்குது. கண் பார்வை அப்படின்னு நம்ம சொன்ன உடனேயே நம்ம என்ன பண்ணுவோம், கேரட்டை தான் நம்ம தேடிட்டு போவோம், கண் பார்வை நல்லா தெரியணும்னு. ஆனால் நாம் பாகற்காயை இருக்கிற சக்திகளை சத்தை நாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கேரட்டில் குறைவு தான். கண் பார்வைக்கு நல்ல பார்வை உங்களுக்கு வரணும், பார்வை உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக எல்லாருமே பாகற்காயை சாப்பிடுங்க. சமைச்சு சாப்பிட்றத விட நீங்கள் பச்சையாக அதிலேருந்து நீங்கள் ஜூஸ் மட்டும் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அதில் கிடைக்கிற சக்திகள் ஏராளமாக இருக்குது. நீங்கள் பாகற்காயை பற்றி இந்த வீடியோவில் நிறைய தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பாகற்காயில் நிறைய சக்திகள் இருக்குது நம்மளுடைய உடலுக்கு வலுவூட்ட. காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கப்பு பாகற்காய் சாரோட ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து சாப்பிட்டோன்னா நம்மளுடைய ரத்தம் சுத்தமாகும். அதாவது காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கப்பு பாகற்காய் சாரோட ஒரு டீஸ்பூன், அதாவது ஒரே ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு நம்ம கலந்து சாப்பிட்டோம்னா நம்ம ரத்தம் சுத்தமாகும். பாகற்காயை உணவில் சேர்த்து சாப்பிட்றதுனால கபம், பித்தம், குஷ்டம், மந்தம் ஆகிய கொடிய நோய்கள் எல்லாம் போயிடும். பாகற்காயை உணவில் நம்ம சேர்த்து சாப்பிட்றதுனால கபம், பித்தம், குஷ்டம், மந்தம் ஆகிய கொடிய நோய்கள் நம்மை விட்டு விலகிவிடும். பாகற்காய்க்காக நான் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நான் பூண்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குறேன். அது கூட நான் ஒரு ஸ்பூன், அதாவது அதில் ஒரு ஸ்பூனில் ஒரு பிஞ்ச், ஒரு ஒன் ஃபோர்த் அளவுக்கு நான் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்குறேன். ஏன்னா உப்பு வந்து இங்கே ஒரு கேட்லிஸ்ட் மாதிரி இருக்கும், அது சீக்கிரமாக அது சூடு ஆகி நமக்கு அந்த ஒரு கோல்டன் ப்ரௌனிஷ் கலர் நம்மளுக்கு வந்துடும். அதனால தான் நான் அப்படி பண்ணுறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்போ தான் பொரியலாக இருக்கட்டும், குழம்பாக இருக்கட்டும், எந்த சமையல் நம்ம செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ நான் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கேன். நல்லா வதங்கட்டும். நல்லா ஸ்மாஷ் ஆனால் தான் அந்த காய் நல்லா நம்மளுக்கு குழஞ்சி நல்லா வரும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். பாகற்காயை நாம் சாப்பிடும்போது, அதாவது பாகற்காய் சாறை கொஞ்சோண்டு வெல்லத்தை கரைச்சி நம்ம சாப்பிடும்போது நாக்கு பூச்சிகள்லாம் வெளியில் வந்துடும் நம்ம வயிற்றுலேருந்து. பாகற்காயை உணவில் நம்ம சேர்த்துக்கொள்வதால் உணவு பயிர் உள்ள பூச்சிகள் எல்லாமே அழிஞ்சு போயிடும். எவ்வளோ பெரிய நல்லதெல்லாம் நம்மளுக்கு பாகற்காயினால் கிடைக்குதுன்னு பாருங்கள். பாகற்காயை உணவில் நம்ம சேர்த்துக்கொள்றதுனால உணவு பயிலுள்ள பூச்சிகள் எல்லாமே அழிந்து போயிடும். ரெண்டு ஸ்பூன் பாகற்காய் சாரோட தண்ணீர் சேர்த்து நாம் குடித்து வந்தோம்னா நம்மளுடைய மஞ்சள் காமாலை நோயும் குணமாகும். தக்காளி, வெங்காயம், பூண்டு இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக அரிஞ்சு வச்சுருக்க பாகற்காயை போட்டு நல்லா நான் அதை வதக்கிறேன். பாகற்காய் பசியை நன்றாக தூண்டக்கூடியது. உணவில் பாகற்காயை நம்ம சேர்த்து சாப்பிட்டு வந்தோம்னா உடலில் உள்ள பித்தம் நிச்சயமாக குறைஞ்சி போயிடும். பாகற்காயை நம்ம சாப்பிட்டோன்னா உடலில் இருக்க பித்தம் நிச்சயமாக குறைஞ்சிடும். அதே சமயம் பாகற்காயை பெண்கள் சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய உடலுக்கும் மிகுந்த ஆரோக்கியத்தை கொடுக்கும். முக்கியமாக குழந்தை பெற்றவங்க இந்த பாகற்காயை சாப்பிடுவதன் மூலம் அவங்க உடலுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். சர்க்கரை வியாதிக்கு முற்றிய பாகற்காய் ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. பாகற்காயை வதக்கி சாப்பிட்டாலும் ஆவியில் வேக வச்சு சாப்பிட்டாலும் அதனுடைய சத்துகள் முழுமையாக நம்மளுக்கு கிடச்சிடுது. இதனோட நம்ம எலுமிச்சை, இஞ்சி, மிளகு போன்றவற்றை நம்ம சேர்த்து சாப்பிட்டோன்னா அதனுடைய கசப்பு தன்மை கொஞ்சம் மட்டுப்படும். பாகற்காயை நம்ம பச்சையாக ஜூஸாக அருந்தும்போது கிடைக்கும் பலன்கள் சமைத்த பாகற்காயில் கிடைக்கிற பலன்களை விட அதிகமாக இருக்குது, மிக மிக அதிகமாக இருக்குது. கண் பார்வையை மேம்படுத்துவதில் பாகற்காய் பெரும் பங்கு இருக்குது. பாகற்காய்க்கு கண் பார்வை கோளாறுகள் அப்படின்னு நம்ம சொன்னால் கேரட்டை தான் தேடின்னு போகிறோம். ஆனால் கேரட்டில் இருக்கிறத விட அதிக சத்து பாகற்காயில் இருக்குது. நான் நல்லா போட்டு இந்த காய்கறி அரிஞ்ச இந்த பாகற்காய் விதை, அது மாதிரி வெங்காயத்தோல், பூண்டு தோல் இது எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாகற்காயை விதைகள் எல்லாத்தையுமே நான் தோட்டத்தில் போட போகிறேன். நான் நம்புகிறேன் நிச்சயமாக எனக்கு நிறைய பாகற்காய்கள் இந்த விதைகள்லேருந்து எனக்கு கிடைக்கும்னு. அதனால் இந்த விதைகள் எல்லாமே எனக்கு கிடைச்ச பாவக்காய் உண்மையிலே நல்ல சூப்பரான ஒரு பாவக்காய். அதனால் அந்த விதைகள் எல்லாமே சிகப்பு கலரில் நல்லா இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ இப்போ நல்ல மழை காலமாகவும் இருக்குது இங்கே. அதனால் நிச்சயமாக இந்த பாகற்காய் விதைகள் எனக்கு நிறைய பாகற்காயை கொடுக்கும்னு நான் முழுசாக நம்பி விதைகள் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நான் தூவ போகிறேன். பக்கத்துலேயே நான் வெங்காயம் தோல், கருவேப்பிலை, காம்பு இதெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ நான் இது எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு நான் பின்னாடி இருக்க செடிகளில் நான் ஊற்றிடுவேன். எங்கள் வீட்டில் துளசி செடி, சுண்டக்காய் செடி, அப்புறம் வாழை மரம், துளசி செடி இருக்குது பார்த்தீங்களா? இந்த துளசி செடியில் நான் இந்த பாகற்காய் தோல் இது எல்லாத்தையுமே அலசுனது எல்லாத்தையுமே நான் போட்டுட்டேன். ஸோ இப்போ எனக்கு அது நல்லா கொடி மாதிரி வளர்ந்து படர்ந்து எனக்கு அது பெரிய காய்களை கொடுத்துரும், நிச்சயமாக கொடுக்கும். இப்போது இதை நான் வதக்கி விட்டுட்டே இருக்கிறேன். ஸோ இதை நீங்கள் ஆவி தட்டு எடுத்துகிட்டு வதக்கி விட்டுட்டே இருங்க. ஏன்னா தீ இப்போ அடி பிடிச்சிச்சின்னா கண்டிப்பாக ஸ்மெல்லு நம்மளுக்கு வேறு மாதிரி இருக்கும். அதனால் பொறுமையாக நீங்கள் வதக்கி விட்டுட்டே இருங்க, வதக்கி விட்டுட்டே இருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஸோ இப்போ நான் நல்லா இதை நான் வதக்கி விட்டுட்டே இருக்கேன். ஸோ எனக்கு எங்கள் வீட்டில் வந்து காய்கறி வந்து நல்லா வெந்தால் தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா எங்கள் மாமியாருக்கு வந்து நான் அரை வேக்காடில் கூட நான் சாப்பிட்ருவேன். எனக்கு எந்த சாப்பாடு வந்து அரை வேக்காடு காய்கறி இருந்தால் கூட நான் சாப்பிட்ருவேன். ஆனால் அவங்களுக்கு வந்து முழுசாக நல்லா வெந்திருக்கணும். இல்லாட்டி அவங்களுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடும். ஸோ அதனால் நாங்கள் எல்லாருமே அவங்களுக்கு எப்படி சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு தனியாக உப்பு காரம் இதெல்லாம் புளி கம்மியாக போட்டு தான் சமைச்சு கொடுப்போம். சில நேரம் நாங்களும் அதையே சாப்பிட்டுப்போம். திருப்பி நம்ம தனியாக அதில் திருப்பி ஆட் பண்ணணும், எல்லாத்தையும் சேர்க்கணுன்னா எங்களுக்கு பரவாயில்ல அதையே சாப்பிட்டுக்கலான்னு நாங்களும் சாப்பிட்ருவோம். ஸோ இந்த காய் வந்து நான் உங்களுக்கு நான் வைக்க போகிறேன். அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த காயில் நல்லா தண்ணி தண்ணி விட்டு தான் நல்லா வேக வச்சு நான் இதை செஞ்சிட்ருக்கேன். ஸோ என்கிட்ட கருவேப்பிலை காய்கறி கடையில் கொடுத்துருந்தாங்க. அந்த கருவேப்பிலையும் போட்டு அது கூட பெருங்காயத்தூளையும் நான் போட்டுட்டேன். நல்லா வேகுது காய், நல்லா வேகட்டும். ஏன்னா வயசானவங்க இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு எப்படி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி தான் நம்மளும் செஞ்சு கொடுக்கணும். ஸோ இந்த காய் நல்லா வெந்துட்டுருக்கு. ஸோ இந்த காயை நான் நல்லா வதக்கி விடுறேன்.
வதக்கி விட்டு அதுக்கப்புறமா காய் வந்து அதில் இருக்க தண்ணி எல்லாம் எனக்கு ஃபுல்லாகவே குழஞ்சி அந்த பதம் வந்து கரெக்டாக அந்த பதம் வந்துருச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதில் நான் வந்து ஒரு லோ ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் சின்ன தீயில வச்சு தட்டு போட்டு மூடி நான் அதை அப்படியே குக் பண்ண போகிறேன். ஸோ இனிமேல்ட்டு தீ வந்து நம்மளுக்கு பெருசாக தேவைப்படாது. பெருசாக வச்சோன்னா நிச்சயமாக அடி பிடிக்கும். அடி பிடிச்சதுன்னா நம்ம இவ்வளோ நாள் செஞ்ச வேலை, வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாமே வீணாக போயிடும். அதனால் பக்கத்துலேயே இருந்து செய்யுங்க. நிச்சயமாக இந்த பாவக்காயில் எவ்வளோ நன்மைகள் கிடைக்குதுன்னு பாருங்கள். இதை உணர்ந்து பாகற்காயை சமைச்சு சாப்பிட்றத விட தினமுமே அதை ஜூஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா நம்ம சமைச்சு சாப்பிட்றத விட நிறைய சத்துக்கள் அதில் இருக்குது. ஸோ இப்போ காய் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. ஸோ இதை நான் அப்படியே நான் வச்சிடுறேன். நான் தட்டு போட்டு மூடி அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நான் இதை இறக்கி இறக்க போகிறேன். எல்லாம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நல்லா சூப்பராக வந்திருக்கு. எனக்கு வீட்டில் எல்லாருமே சாப்பிட்ருவோம். பாகற்காய் எனக்கு ரொம்ப பிடிச்ச காய். காரணம் என்னென்னா, இந்த ஒரு பாயிண்ட்டு நான் சொன்னேன் இல்லையா, பித்தம், கபம், மந்தம், குஷ்டம், கபம், பித்தம், குஷ்டம், மந்தம் இந்த மாதிரிலாம் சொல்கிறதுல எனக்கு வந்து பித்தம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நான் காஃபி டீ அதிகமாக தலை வலிக்குது தலை வலிக்குதுன்னு குடிச்சிடுவேன். அப்போ எனக்கு கேராக தலை சுற்றுற மாதிரி இருக்கும் பித்தம் அதிகமாக வந்துருச்சுன்னா. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா பாகற்காய் சாப்பிடுவேன். எங்கள் வீட்டுக்காரர் போனார்னா எனக்கு பாகற்காய் தான் வாங்கிட்டு வருவார். அதே மாதிரி கடையிலேருந்து, காய்கறி கடையிலேருந்து நான் காய்கறி வாங்க போனேன்னா அவருக்கு நான் கோஸ் தான் வாங்கிட்டு வருவேன். நீங்கள் என்ன காய்கறி கடைக்கு அமுச்சிங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு நான் கோஸ் வாங்கிட்டு வருவேன். அவர் காய்கறி கடைக்கு அமுச்சிங்கன்னா எனக்காக அவர் பாகற்காய் தான் வாங்கிட்டு வருவார். அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நீங்களும் சாப்பிடுங்க.